சாய்ராம். இன்னைக்கு வந்து உங்களுக்கு milagu vatha kolambu podi செய்ய போகிறேன். தேவையான பொருட்கள்: துவரம்பருப்பு, புளி, மஞ்சப்பொடி, மிளகாய் வத்தல், மிளகு, ஜீரகம், கருகப்பிலை. முதல்ல கொஞ்சம் எண்ணெய் விட்டு பெருங்காயத்தை பொரிச்சுக்கணும். அப்போ மிளகா வத்தல் வறுத்தாச்சு.
பொன்னிறமா வறுத்தா போதும் இல்லையா?
ஆமாம், கொஞ்சம் வறுத்தா போதும், ரொம்ப கருக இல்லாமல் வறுக்கணும்.
ஓ
அடுத்து துவரம் பருப்பை வறுக்கணும். துவரம் பருப்பையும் பொன்னிறமாக வறுத்துக்கணும், ரொம்ப காந்தாமல். இந்த குழம்பு வந்து யாராவது வந்தால் திடீர்னு உடனடியாக வைக்கலாம். அஞ்சே நிமிஷத்தில் இந்த குழம்பு வந்து ரெடி ஆகிடும். இதுக்கு வந்து குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அஜீரணமாக இருந்தால் இந்த குழம்பு சாப்பிட்டா வயிறு சரியாயிடும். வயிற்றுக்கு ரொம்ப வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும் இந்த குழம்பு. ஜீரகம் போட்டேன். ஜீரகம் கொஞ்சம் பொரிஞ்சதும் மிளகை போட்டு கருவேப்பிலையும் போட்டு ஒன்றிச்சு வறுத்துடணும். ரொம்பவும் வறுக்கக்கூடாது. மிளகு ஜீரகம் கொஞ்சம் லேசாக சூடு பண்ணால் போதும்.
ஓ கொஞ்சம் பொன்னிறமா வந்தா போதும் இல்லையா?
லேசாக வறுத்தா போதும், ரொம்பெல்லாம் வறுக்க வேண்டாம், மிளகு வெடிக்கலாம் வேண்டாம்.
ஓ ஓ
இந்த சுடுற சட்டியில் நம்ம சுத்தம் பண்ண புளியை போட்டு அப்படி கொஞ்ச நாள் வச்சிடணும். வச்சுட்டா அது அந்த ஈரமெல்லாம் போயிடும். புளி பொடி பண்ணுற போது லாஸ்ட்டாக அந்த இதை முன்னாடி போட்டுண்டு அந்த புளியை எடுத்து போட்டுண்டு உப்பு உப்பு சேர்க்கக்கூடாது, அப்படியே பொடி பண்ணிடணும். இப்போ வத்த குழம்பு பொடி வந்து ரெடி ஆகிடுச்சு. milagu kuzhambu மிக்சியில் போட்டு திரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். பொடி எல்லாமே இந்த டம்ளர் அளவு தான். நான் சம அளவு துவரம் பருப்பு ஒன்றும், ஜீரகம் ஒன்றும், மிளகு ஒன்றும், பெருங்காயம் ஒரு பெரிய கட்டி, நீங்களே பார்த்தீங்க முன்னாடி, கருகப்பலை இந்த டம்ளர் ஒரு டம்ளர், எல்லாமே சம அளவு. மிளகாயும் கோபுரமாக ஒன்று போட்டேன். எல்லாம் உப்பு உப்பு போடக்கூடாது, ஏன்னா மற்ற நம்ம கரைச்சி குழம்பு வைக்கிற போது தான் உப்பு போடணும். இப்பொழுது நான் அந்த குழம்பு எப்படி செய்யறதுன்னு செஞ்சு காமிக்கிறேன். இந்த டம்ளருக்கு தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன்.
தண்ணி இந்த ஒரு டம்ளர் இல்லையா? ஓ
அதில் உப்பு போட்டுக்கணும்,
உப்பு வந்து தேவையான அளவு இல்லையா?
தேவையான அளவு போட்டுக்கலாம். எவ்வளோ குழம்பு வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பொடியும் போட்டுக்கணும், உப்பும் அவ்வளோ மாதிரி போட்டுக்கணும். இப்போ வந்து நான் இந்த டம்ளருக்கு வந்து
எத்தனை ஸ்பூனு?
ஆறு ஸ்பூன் போடுறேன்.
ஆறு.
குழம்பு கொதிச்சுன்னு இருக்கு. இதில் வந்து சுண்டை வத்தல் போ தாளிச்சு கொட்டலாம், கடுகோட கருகப்பிள்ளையோட. வேணுங்கிறவா பூண்டு பிடிக்கிறவா வந்து பூண்டை வந்து வதக்கிட்டு கொஞ்சம் வே வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை கரைச்சி கொதிக்கிற போது போடணும். ஏன்னா பூண்டு வேகாது இதில், ஏன்னா ட்ரை ஆகிடும். இது ரெண்டே நிமிஷத்தில் ட்ரை ஆகிடும். அதனால இதில் பூண்டு வேகாது. முதலையே பூண்டை வந்து வதக்கி வேக வச்சுக்கணும். வேக வச்சுட்டு இதில் போட்டுக்கலாம்.
ஓ, இப்போ யாரெல்லாம் சொந்தக்காரங்க வந்தாலும் இன்ஸ்டண்ட்டாக இது பண்ணி பண்ணி உடனே கொடுத்தலாம் இல்லையா?
திடீர்னு யாராவது வந்தால் உடனடியாக இந்த குழம்பு வைக்கலாம். இந்த குழம்பு ரெடியாக எடுத்துப்போம். ரெடியாக எடுத்து கடுகும் கருகாப்பிலையும் தாளித்து கொட்டியிருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் நிறையா விட்டால் ஒரு ரெண்டு நாளைக்கு இருந்தாலும் ஊசாது இது. இப்போ சாதத்தில் கலந்து காமிக்கிறேன்.
இது என்னென்ன நல்லெண்ணெய் ஊற்றணுமா?
இது நல்லெண்ணெய் தான் தாளிக்கலாம். நல்லெண்ணெய் தாளித்தா நல்லா இருக்கும். இல்லைன்னா சமையல் எண்ணெய் தாளித்தா சுமாராக இருக்கும்.
இந்த பொடி எத்தனை மாதம் வச்சுக்கலாம்? அது
இது வந்து ஆறு மாதத்துக்கு வச்சுக்கலாம். நல்லா
இதை ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுக்கணுமா எப்படி
வெளியிலே இருக்கலாம், கெடாது.
வெளியிலேயே வைக்கலாம் இல்லையா? இப்போ நீங்கள் சாத்துல போட்டு பிசைஞ்சு காமிக்க போகிறேன் இல்லையா?
ஆமாம், இது வந்து எண்ணெய் கூட விடணும், அப்போனா தான் கெடாமல் இருக்கும் ரெண்டு நாளைக்கு. சாதம் அப்படி கிண்டணும், கிண்டி கிண்டி. இதை வந்து ஸ்கூல் குழந்தைகளுக்கு கொடுத்து விடலாம். கொஞ்சம் நெய் விட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா சாதம் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ஒரு நாளைக்கு பொடி வந்து பண்ணி வச்சிட்டோம்னா இது ஆறு மாதத்துக்கு கவலை இல்லை. உடனே ரெண்டே நிமிஷத்தில் ஆகிடும் இந்த குழம்பு. யார் வந்தாலும் உடனடியே பண்ணுறது ஈஸியாக இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்டன்ட் milagu vatha kolambu podi ரெடியாகி உங்கள் சாதத்துலேயே பிசைஞ்சு காமிச்சிருக்காங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.